சுதந்திரம் அடைந்து ஆண்டுகள் பல கடந்தாலும் அன்றைக்கு நடந்த சம்பவங்கள் ஒவ்வொன்றும் இன்றைக்கும் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துபவையாகவே இருக்கின்றது. இந்தியா சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக பலரும் தங்களின் உயிரை கூட தியாகம் செய்துதான் இந்த சுதந்திரம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. சுதந்திர போராட்ட வீரர்களின் வாழ்க்கை ஒவ்வொன்றும் சுவாரஸ்யமானதாக மட்டுமல்லாமல் வலி நிறைந்ததாகவும் இருக்கும். கர்னல் என்ற பட்டத்தை கொடுத்தார். அவரை பற்றிய சில சுவாரஸ்யமான சம்பவங்கள். நிஜாமுதீன் இயற்பெயர் சைபுதீன். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் தாக்வான் என்ற ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தந்தை ஹிமாம் அலி ரங்கூனில் உணவுக்கூடம் நடத்த தாயுடனே வாழ்ந்து வந்திருக்கிறார். நிஜாமுதீன் தன்னுடைய இளமை பருவத்தில் வீட்டை விட்டு ஓடிய நிஜாமுதீன் பிரிட்டிஷ் ஆர்மியில் சேர்ந்தார். அங்கே பிரிட்டிஷ் ஆர்மி வீரர்களை பாதுகாப்பது, அவர்களுக்கான உணவு தளவாடங்களை சுமந்து செல்வது ஆகியவைதான் இந்திய வீரர்களுக்கு வேலையாக கொடுக்கப்பட்டிருந்தது. இந்திய சிப்பாய்களை காப்பாற்றுவதை விட கழுதைகளை காப்பாற்றுங்கள், தொடர்ந்து உங்களுடைய சுமைகளை சுமந்து செல்ல உதவும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த வார்த்தைகளால் பாரபட்சமான நடைமுறைகளால் பெரும் கோபமடைந்த நிஜாமுதீன் பிரிட்டிஷ் ஆபீசரை சுற்றி கொண்டு விட்டு சிங்கப்பூருக்கு தப்பி ஓடிவிட்டார். இதன் பிறகுதான் தன்னுடைய உண்மையான பெயரான சைபுதீன் என்பதை நிஜாமுதீன் என்று மாற்றிக்கொண்டார். அதே பெயரில் இந்திய ஆர்மியில் சுபாஷ் சந்திரபோஸ் உடன் இணைந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நேதாஜி சிங்கப்பூர் வந்தடைகிறார். இந்திய ராணுவ வீரர்களுக்கு தீவிரமாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. அங்கே நிஜாமுதீன் நேதாஜியின் நம்பிக்கையை பெறுகிறார். மலேசியா மகாராஜா நேதாஜிக்கு பரிசாக வழங்கிய பனிரெண்டு சிலிண்டர் காரின் டிரைவராக நிஜாமுதீன் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு காலகட்டத்தில் நேதாஜியுடன் சேர்ந்து பிரிட்டிஷ் படையினருக்கு எதிராக போராடி இருக்கிறார். மியான்மர் காடுகளில் நடத்தப்பட்ட இந்த போரில்தான் நேதாஜியை காப்பாற்ற மூன்று குண்டுகளை தன் உடலில் தாங்கி இருக்கிறார் நிஜாமுதீன். இது குறித்து நிஜாமுதீன் கூறுகையில், நாங்கள் காட்டின் வழியே நடந்து சென்று கொண்டிருந்தோம். அப்போது புற்கள் வேகமாக அசைந்தது. கன நேரத்தில் எங்களை நோக்கி துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்தது. நான் சிறிதும் தாமதிக்கவில்லை. உடனடியாக என் அருகில் நடந்து வந்து கொண்டிருந்த நேதாஜியின் முன்னால் அவரை அணைத்தபடி நின்று விட்டேன். பாய்ந்த குண்டுகள் மூன்றும் என் உடலை துளைத்தது. உடனே சுதாகரித்த நாங்கள் வேறு பகுதிக்கு சென்று விட்டோம். நான் அங்கேயே மயங்கிவிட்டேன். கேப்டன் லட்சுமி சேகல் தான் என் உடலில் பாய்ந்த குண்டுகளை அகற்றினார். அதன் பிறகு மருத்துவ சிகிச்சை பெற்று சுய நினைவுக்கு வந்தேன். கண்ணெதிரே நேதாஜி நின்று கொண்டிருந்தார். இந்த சம்பவம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு. இந்த சம்பவங்கள் குறித்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஓர் ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார் நிஜாமுதீன். இவரது வீரத்தையும் நேர்மையும் பாராட்டி நேதாஜி கர்னல் என்ற பதவியை வழங்கினார். அதன் பிறகு நான்கு ஆண்டுகள் வரை நேதாஜியின் மெய் பாதுகாவலராகவும் டிரைவராகவும் பணியாற்றி இருக்கிறார் நிஜாமுதீன். நேதாஜி எங்கே சென்றாலும் அவருடனே இருப்பார் நிஜாமுதீன். இப்படி இவர்கள் ஜப்பான், வியட்நாம், தாய்லாந்து, கம்போடியா என்று பல நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள்.
ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய தேசிய ராணுவத்தை கலைத்த பிறகு நிஜாமுதீன் அஜ்புன் நிஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டு ரங்கூனுக்கு வந்துவிட்டார். இங்கே ஒரு வங்கியில் டிரைவராக பணியாற்றினார். அங்கேயே அவருக்கு குழந்தைகளும் பிறந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய குடும்பத்தினருடன் இந்தியா திரும்பினார் நிஜாமுதீன். சொந்த கிராமத்திற்கு திரும்பினாலும் தன் வீட்டிற்கு ஹிஞ்ச் பவன் என்றுதான் பெயர் வைத்திருந்தார். அதோடு தன் வீட்டின் கூரையில் மூவண்ண கொடியை பறக்க விட்டிருந்தார். மக்களிடையே ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருப்பாராம். இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது என்றாலும் அதற்காக போராடியவர்கள் தொடர்ந்து ஜெய்ஹிந்த் என்று முழக்கமிட்டுக் கொண்டிருந்தார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி தன்னுடைய நூத்தி பதினேழாவது வயதில் காலமானார் நிஜாமுதீன். இவர் இறந்த பிறகுதான் உலகிலேயே வயதான நபர், இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட நபர் குறித்தும் நேதாஜிக்காக தன் உயிரையும் இழக்க துணிந்த அவருடைய பெருமைகள் பரவியது. இவருடைய மனைவிக்கு நூத்தி ஏழு வயது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.